நம்ம கிட்ட இருக்கிற காய்கறியை வச்சு சூப்பரான ஒரு காய்கறி கலவை சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, மணி வந்து 12 ஆக போகுது. என்ன பண்ண என்ன பண்ணான்னு யோசித்து கடைசியில் ஒரு முடிவுக்கு வரத்துக்கே 12 மணி ஆகிடுச்சு. அப்புறமா சரின்னுட்டு பீன்ஸ் ஒரு பிடி, உருளைக்கிழங்கு ஒன்று, பொட்டேட்டோ ஒன்று, பீன்ஸ் ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் வந்து பட்டாணி ஒரு கைப்பிடி, பச்சை பட்டாணி. இவ்வளோ தான் காய்கறி என்கிட்ட இருந்தது. பச்சை மிளகா வந்து இது போல் நீட்டாக 2 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி போட்டிருக்கேன் சும்மா. ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி, பட்டை லவங்கம், அப்புறமா வந்து இலை, பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு இங்கே போட்டுட்டேன் ஒரு அரை ஸ்பூனு. அரிசி பார்த்திங்கன்னா மொத்தமே அரை அழாக்கு அரிசிக்கு இவ்வளோ காய்கறி போட போகிறேன். நான் என்ன பண்ண முடியும், வெறும் அரை அழாக்கு தான், ஒரு 100-150 கிராம் தான் இருக்கும். இப்போ வந்து இதில் குக்கர் நல்லா காஞ்சிடுச்சு, அதுக்குள்ளேயே போட்டுட்டேன் சோம்பையுமே. எண்ணெய் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு விட்டுக்கலாம், அதிகமாக இல்லை, இந்த அளவுக்கு போதும். நெய் கொஞ்சம் விட்டுப்போம் இல்லையா, வெஜ்ஜு புலாவுக்குலாம் கொஞ்சம் எண்ணெய் இருக்கணும், நான்வெஜ்ஜுக்கு தான் கம்மியாக நம்ம ஊற்றணும், ஏன்னா அதில் கொழுப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால். இப்போ பிகினர்ஸ்க்காக தான் நமக்கு சொல்லிகிட்ருக்கோம், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. பட்டை 2 லவங்கம் அந்த மாதிரி ஒன்று ஒன்று போட்டால் கூட இதுக்கு போதும். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 2-3 லவங்கம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். பிரிஞ்சி இலை பொரியட்டும். இப்போ பிகினர்ஸ்க்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கிறது. இப்போ ஆனியன் வந்து ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, கூடவே இந்த வெங்காயம் தக்காளி நம்ம தனியாக தான் போடணும் ஒன்றும் இல்லை, அது மட்டும் வதக்கி மேலேயே காய்கறியும் சேர்த்து வதக்கிட வேண்டியது தான். நான் கையில் வந்து செல்லு வச்சுருக்கேன், அதான் ஆடிக்கிட்டு கிடக்கு. இப்போ தான் வந்து அரிசி வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு தான் இந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணேன். நம்ம கட் பண்ணி வதங்கிறதுக்குள்ளே அது எப்படியும் டைம் ஆகிடும், ஒரு 20 நிமிஷத்துக்கு ஆகிடும் வதக்கி எடுத்து தண்ணி ஊற்றுறதுக்குள்ளே. என்ன செய்ய என்ன செய்ய, 2 பேருக்கு தான் இந்த சமையல், எனக்கும் என்னோட பையனுக்குமே. என் பொண்ணு இந்த பிரியாணி எதுவுமே திங்கவே திங்காது, வீட்டில் செய்கிற ரைஸே அது இப்படி தான். அது எத்தனை வருஷமாகவே சாதமே சாப்பிடாமே கிடக்கு என் பொண்ணு. வீட்டில் செய்கிற சாப்பாடு சூப்பர். ரைஸில் ஒரு பறிக்க கூட தொடுறதே கிடையாது, புரியுதுங்களா? வெளியில் வாங்கி பிரியாணி வாரத்துக்கு ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்டுருக்கிறது, அவ்வளோதான், ஒரே வேளை. இதெல்லாம் நான் தான் சாப்பிட்டுட்டு கிடக்குறேன். நானும் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரைஸே வைக்கலை. இதான் முந்தானத்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதான் யூரின் ஒரு 20 டைம்ஸ் போயிட்டு ரொம்ப டயர்டாகி கிடந்தேன். நேற்று பார்த்திங்கன்னா காலையில் ஒரு சாதம் வடித்தா பழைய சாதத்திலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருந்து தயிர் மோர் ஊற்றி அதை கரைச்சி குடிச்சிட்டேன். மத்தியானம் ஒரு தோசை சாப்பிட்டேன். நைட்டு கோதுமை தோசை சுட்டு 2 தோசை சுட்டு சாப்பிட்டோம். அதுதான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு ரைஸை தாளிக்கணும். ரைஸை எனக்குமே அவ்வளோ பிடிக்காது, அதில் கட்டி கொடுக்கணும் பையனுக்கு, சரி கொஞ்சம் சாப்பிட்ருவோம் அப்படின்னு தான். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வெஜ் பிரியாணி செஞ்சு ஒரு வெங்காய பச்சடியோடு நிறுத்திடுறாங்க. நிறைய பேர் வீட்டில். ஒரு சில வீட்டில் நிறைய மெம்பர்ஸ் இருந்தால் நம்ம செய்யலாம் பார்த்தா, இங்கே 1 2 பேர் இருந்தாலும் நாங்கள் எதனா ரசனையாக தான் செஞ்சு சாப்பிட்றோம். நாங்கள் என்ன பண்ண முடியும், இறங்கவும் மாட்டேங்குது. கட்டி கொடுக்குறோம், அது எப்படின்னு தான். ஓகே, இது கொஞ்சம் வதங்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே இந்த காய்கறி நிறையா தான் இருக்குது, நான் சேர்க்குறேன் பரவாயில்ல. அதுலேயே ஒரு பிடி கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா சேர்த்த மாதிரி, ஒரு சின்ன கைப்பிடியில் அமுக்குற மாதிரி ரெண்டும் சேர்த்த மாதிரி எடுத்து எல்லாமே ஒன்றா போட்டாச்சு. ஹெல்த்தியான ஒரு வெஜ்ஜு பிரியாணி தான், அழகாக சாப்பிட்லாம். காய்கறி நிறையா இருக்கிறதுக்கு. இருந்தாலும் கூட எதுவும் தொட்டுக்க வேணும் நம்மளுக்கு. ஓகே, குழம்பக்கூடாது. இப்போ வந்து அதில் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வந்துட்டு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு மொத்தமாக போட்டுருக்கேன். பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் நான் போடுற அளவு போடாதீங்க, கொஞ்சம் குறைச்சி சேர்த்துட்டு கடைசியில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு அப்புறம் குக்கர் மூடுங்க. நான் வேறு இன்றைக்கி வேறு ஒரு குக்கரை எடுத்திருக்கேன். இது எப்படி வேக போகுதுன்னு தெரியாது. இப்படியே வதங்கட்டும். இதில் வந்து இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். முதல் புலாவ் மாதிரி செய்யலான்னு பார்த்தேன், அப்புறம் சரி பிரியாணி மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு தான். ஒரு 2 பச்சை மிளகாய் இருக்குது, அது காய்க்கு ஓகே அப்படின்னு இந்த காய்க்கு மட்டும் கொஞ்சமாக மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் சும்மா ஒரு அரை வேளை கம்மியாக தான் போட்டேன். காய்கறி வந்து எப்பவுமே வெந்தால் கம்மியாக தான் ஆகும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ காய் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா அதில் பாதியாக ஆகிடும் நம்ம வதக்கும் போது. கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ காய்கறியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2-3 நிமிஷமாக ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு தயிர், அவ்வளோதான். நம்ம குழம்பு ரசம்லாம் ஊற்றுவோம்ல அது வேணா ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா எலுமிச்சை பழம் இருந்தாலும் நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தயிர் சேர்த்துருக்கேன். அப்புறம் இங்கே வந்துட்டு காலையில் வந்து ஆப்பம் செய்து தேங்காய் பால் ஒரு கால் கப்பு இருக்குது, அதையும் எடுத்துக்கிறேன். நம்ம அது கூடயே வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த கப்பில் தான் அரை கப்பு நான் வந்து பாசுமதி அரிசி எடுத்து ஊற வச்சுருந்தேன் கழுவிட்டு. இப்போ அதே கப்புலேயே நம்ம 1க்கு 2 தண்ணி, ஆறானா 1, அவ்வளோதான், முழுசாக ஊற்றிக்குவோம். இப்போ காய்கறி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கேன் இந்த தண்ணியை வந்து சேர்த்துறோம்.
தண்ணி கொதிக்கட்டும். உப்பு பார்த்துக்கிட்டு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வரட்டும், அப்புறமா நம்ம உப்பு பார்க்கலாம். கொஞ்சம் மூடி இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்தா பாசுமதி அரிசி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்க மாதிரி தெரியுது, இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எப்போயுமே உப்பு வந்துட்டு கொஞ்சம் லேசாக ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். எந்த வெஜ்ஜு பிரியாணியாக இருந்தாலும் நான்வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். சாதம்லாம் போடுறப்ப அதனால கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இந்த குக்கர் சவுண்டு வருமா என்னன்னு எனக்கே தெரியல, பார்ப்போம். இங்கே வந்து ஒரு மூணு முட்டையை வேக வச்சுருக்கேன். எப்படியும் சைட் டிஷ் ஒன்று வேணும், அதுக்காக. இப்போ வந்து நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். வெஜிடபிள் பிரியாணிக்கெலாம் நெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் போகிறோம், ஏன்னா அரை அழகு அரிசி தானே. நல்லாவே கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. காரம் பார்த்தலனா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம 2 மிளகா இருக்கிறதுனால அதுவே அந்த காரம் வந்து சரியாயிக்கும். அவ்வளோதான். இப்போ குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் லெவல் ஆகட்டும். இதில் வந்து நான் கொஞ்சமாக மட்டன் மசாலா போட்டு போகிறேன், ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு நல்லா ஃபுல்லாக சிம்மரில் பண்ணியிருக்கேன். அப்படியே இருக்கட்டும், ஒரு 10 to 15 நிமிஷம் இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு நான் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி இப்போ கொடுத்தேன். 15 மினிட்ஸ் வச்சேன். 10 to 15 15 நிமிஷம் வச்சுருக்கேன். தம்மில் விட்ட மாதிரி விசில் வராமையே அப்படியே சிம்மரில் போட்டு விசில் போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சூப்பராக வெஜ் பிரியாணி, எந்த பிரியாணியாக இருந்தாலும் அதே மாதிரி கிடைக்கும். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு விட்ருவோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் கூட இன்னும் கூட சேர்த்துக்கலாம். நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி is ready. அடுத்து இங்கே வந்து முட்டை வந்துட்டு 2 முட்டையை இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பக்கத்தில் வைக்க. அடுத்து வந்து இங்கே ஒரு முட்டையை வந்து பாயில் பண்ணி என் பொண்ணுக்கு வச்சுட்டு அவள் ஏதோ ப்ரெட்டு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டா. அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயமும் வெள்ளரிக்காவும் போட்டு தயிர் பச்சடி தான் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து சைட் டிஷ். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். டின்னர் பாக்ஸில் இதை வச்சு நான் கட்ட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு டின்னர் பாக்ஸுக்கு கட்டிட்டேன். வெஜிடபிள் பிரியாணி, முட்டை, கொஞ்சமாக பச்சடி கட்டியாச்சு.
அப்புறம் எனக்குமே பிளேட்டில் கொஞ்சமாக வேண்டாம் வெறுப்பாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இருந்தால் நான் அப்புறமா இன்னும் கொஞ்சம் வச்சு சாப்பிடுவேன். நீங்களும் இதேமாதிரி காய்கறி நிறைய போட்டு இந்த வெஜ் பிரியாணி ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.